Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளை உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கர்த்தர் இன்றைக்கு ஜெயமாக்கப் போகிறார். காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் உங்கள் நடுவிலே வெளிப்படுகிறார். ஆமென், அல்லேலூயா. நேற்று இ- இரவு வரைக்கும் மனம் சோர்ந்திருக்கலாம், கலங்கி இருக்கலாம், வேதனை இருக்கலாம், பல கேள்விகள் உங்களோடு இருக்கலாம். ஏன் இந்த காரியம், ஏன் இந்த காரியத்தில் விடுதலை இல்லை, இந்த காரியத்தை நான் போய் பார்த்தேன், பிரயாசப்பட்டேன், ஒரு முன்னேற்றம் மாற்றம் இல்லை, இன்னும் இன்னும் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த சூ- சூழ்நிலை, பல விதத்திலே உங்கள் கேள்விகள் இருக்கலாம். கர்த்தர் உங்களோடு இந்த காலை வேளையில பேசுகிற வார்த்தையை பாருங்கள். இரண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவனுடைய தரிசனங்களில் புத்திமானாயிருந்த சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனது இணங்கியிருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். யார் அவன்? மூணாம் வசனம் சொல்லுகிறது, உசிய ராஜா பதினாறாவது வயசிலே அவன் ராஜாவானான். ஐம்பத்து ரெண்டு வருஷங்கள் அவன் ஆட்சி செய்தான் எருசலேமிலே. அவன் கர்த்தரை தேடுகிறவனாய் இருந்தான். கர்த்தருடைய சமூகத்திலே தன்னை ஒப்பு கொடுத்து அவருடைய காரியத்திலே மனதை விட்டு கொடுக்கிறவனாய் இருந்தான். வேதம் சொல்லுகிறது சங்கீதம் முப்பத்தி நாலு பத்திலே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அதிகாலையிலே கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு யுத்தத்தின் மத்தியிலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் சாமுவேல் மூலமாய் கர்த்தருடைய ஜனங்களை விடுவிக்கும்படி மிஸ்பா என்ற ஒரு இடத்திலே கூடி வரும்படி செய்தார். அந்த இடத்திலே ஜனங்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணி கர்த்தரை தேடினார்கள். கர்த்தர் அவர்களை எதிர்த்த பெலிஸ்தியரிடத்திலே ஒரு பெரிய யுத்தத்தை கொண்டு வந்து ஜனங்களுக்கு வெற்றியை கொடுத்தார். காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். உங்க வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் தோற்று போயிருக்கிறது, எத்தனை சூழ்நிலைகள் உங்களுக்கு தடையா இருக்கிறது. நீங்கள் ஆண்டவரை எப்படி தேடுகிறீர்கள்? ஆண்டவருக்காக நீங்கள் உண்மையாய் இருக்கிறீர்களா? ஆண்டவரை பற்றி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் நம்பிக்கை ஆண்டவர் மேல் தான் இருக்கிறதா? நீங்கள் வாக்குத்தத்தங்களை உண்மையாய் விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தரை ஒவ்வொரு நாளும் தேடி உங்க குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, உங்களுடைய வேலைக்காக, சம்பாத்தியத்துக்காக, நான் ஆண்டவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக, ஊழியத்துக்காக ஜெபிக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள், எப்படி ஆண்டவரை தேடுகிறீர்கள்? இன்று வரைக்கும் ஒரே புலம்பல், ஒரே வேதனை, அவிசுவாசம், நம்பிக்கையற்ற வார்த்தை, கர்த்தர் செய்யல, கர்த்தர் செய்யல, கர்த்தர் வாய்க்க பண்ணல, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை. காரணம் என்ன? கர்த்தரை தேடுகிறதிலே குறைவு. கர்த்தரை தேடாத ஒரு காலகட்டங்களுக்குள் போகிறோம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மற்ற காரியத்தை தேடுற கூட்டத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு நீங்க கர்த்தரை தேடினால் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணும். பிள்ளைகளுக்கு நீங்கள் போதியுங்கள், கர்த்தரை தேடும்படி சொல்லுங்கள். அவர்கள் வாழ்க்கை அவர்கள் உயர்வு மேன்மை அடையும், அவருடைய ஞானம் விருத்தி அடையும், அவர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் வெற்றி அடைவார்கள். ஸ்கூல் போகிற பிள்ளைகளோ, காலேஜ் போகிற பிள்ளைகளோ, வேலைக்கு போகிற பிள்ளைகளோ, கர்த்தரை தேடும்படி நீங்கள் போதியுங்கள். கர்த்தர் உசிய ராஜாவின் காரியத்தை வாய்க்க பண்ணினவர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகளா இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் எத்தனை காரியம் இன்னும் தடையா இருந்தாலும் கர்த்தாவே, உம்மிடத்துல மனமகிழ்ச்சியாய் இருக்கும் பொழுது நீர் இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்கிற தேவனாயிருக்கிறீர். உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொன்னபடி கர்த்தரை தேடுகிற குடும்பமாய், சந்ததியாய், வாலிப பிள்ளைகளாய் இன்றைக்கு உம்மை தேட ஒப்பு கொடுக்கட்டும் அப்பா. இதுவரைக்கும் உம்மை விட, உம்மை தவிர வேறு எந்தெந்த காரியத்தை தேடியிருந்தாலும், பாவத்தை தேடியிருந்தாலும், ஆண்டவரே எந்தெந்த காரியங்களை உம்மை விட்டு தூரமாக்குகிற காரியங்களை தேடியிருந்தாலும் ஒரு விசை மன்னித்து விடுதலையாக்கும்படி இப்பொழுது ஜெபித்து ஒப்பு கொடுக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். இனி ஒவ்வொருவருக்கும் காரியத்தை வாய்க்க பண்ணும், உம்மை தேடுகிற முழு உள்ளத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், மகிமைப்படுத்தும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரை தேடுங்கள், காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.